தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கை மேம்படுத்த சவுதி அரேபியாவில் புதிய கோல்ஃப் மைதானம். சவுதியில் விளையாட்டையும் பொழுதுபோக்கையும் மேம்படுத்தும் நோக்கில் சவுதி அரேபியாவின் பொழுதுபோக்கு நகரமான கிடியா பிரபல கோல்ஃப் வீரர் சர் நிக் ஃபால்டோ வடிவமைத்த 18 துளைகள் கொண்ட புதிய கோல்ஃப் மைதானத்திற்கான திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. துவைக் மலைப்பகுதியில் அமைக்கப்படும் இந்த மைதானம் அனைத்து வயது மற்றும் திறநிலைகளை கொண்ட வீரர்களை வரவேற்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சவுதியில் கோல்ஃப் விளையாட்டை வளர்க்கும் நோக்குடன் தொடங்கப்பட்ட இந்த மைதானம் சவுதி இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய வளர்ச்சி தளமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் உடற்பயிற்சி மையங்கள், நீச்சல் குளங்கள், உணவகங்கள், பசுமை நிகழ்வு தளம், பயிற்சி அகாடமி உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. இது கோல்ஃப், சமூக ஊடாடல், கற்றல் மற்றும் பொழுதுபோக்குக்கான ஒருங்கிணைந்த இடமாகும். கிடியா நகரம் 2034 ஃபிஃபா உலகக்கோப்பை மற்றும் பிற உலகளாவிய நிகழ்வுகளுக்கான மேம்பட்ட உள்கட்டமைப்புகளுடன் வளர்ச்சியடைந்து வருகிறது.